இந்த போரை ஆரம்பிக்கும் போதே இந்தியா பாகிஸ்தானம் கேட்டிருந்தது, நாங்கள் அடிக்கிறோம், நீங்கள் திருப்பி அடிக்காதீங்கன்னு தான் கேட்டிருந்தது. ட்ரம்ப் இதில் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், தான் இரண்டு நாடுகளுடன் கதைத்ததாகவும் பாகிஸ்தானுக்கு தான் மிரட்டல் விட்டதாகவும், அதாவது பொருளாதார ரீதியாக தான் வர்த்தகம் செய்ய மாட்டேன் என்று சொன்னதாகவும் அவர்கள் தங்கள் சொல் சொல்லை கேட்டதாகவும் கூறியிருக்கிறார். உலகத்திலேயே மிகச்சிறந்த விமானம் என்று கூறிய மேற்குலகத்தின் விமானத்தை கொண்டு சென்று அங்கு அந்த விமானத்தால் எதுவும் செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட ஒன்றில்ல மூன்று. எதையும் பாகிஸ்தான் செய்ததாக இருக்காமல் ஒரு நாடகமாகத்தான் அதை கொண்டு சென்றார். தன் சொந்த மக்களை ஒரு ஏமாற்ற தாக்குதலாகத்தான் இது இருந்ததே தவிர, முதல் இந்தியாவின் ஒரு ஒரே ஒரு பிரச்சனை என்ன சொன்னால், தான் மட்டும்தான் சிறந்தவன் உலகத்திலே என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமாக இருக்கு. அதுதான் இந்த தோல்விக்கான காரணமாகவும் இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் பெறுமதியான எஃப் சிக்ஸ்டீன் நாற்பது எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை வழங்குவதற்கு அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கிறது. அதை இந்தியாவின் முன்னணி ஊடகங்கள் எப்படி போடுகிறது என்று சொன்னால், ஆன்டி இந்தியன் துருக்கி என்றுதான் போடு போடுகிறார்கள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் கலாநிதி பிரபாகரன் எல்லோராலும் நன்கு அறியப்பட்டு பரிச்சயமான இராணுவ ஆய்வாளர் வேல்ஸில் இருந்து அருஸ் அவர்களை இன்றைய ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, உடற்பு நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
மிகவும் அதிகளவில் பேசப்பட்டது, எதிர்பார்க்கப்பட்டது, பயபீதியோடு பார்க்கப்பட்ட இந்திய பாகிஸ்தானிடையிலான யுத்தம் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஓய்வு நிலைக்கு அல்லது தணிவு நிலைக்கு வந்திருப்பது என்று கூறப்படுகின்றது. உண்மையில் அந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஏற்பட இருந்த ஒரு பெரும் அனர்த்தம் தவிர்க்கப்பட்டிருக்கின்றதா அல்லது தவிர்க்கப்பட்டதனுடைய பின்னணி என்ன? உண்மையில் தவிர்க்கப்பட்டனவா அல்லது தவிர்க்கப்பட்டதில் செயற்கை காரணிகள் இருக்கின்றனவா?
ஓ இந்த தாக்குதல் வந்து உண்மையில் இதில் வந்து நன்மை அடைந்தவர் என்று சொன்னால், இந்த தாக்குதலால் இரு தரப்பு தான் நன்மை அடைந்திருக்கிறது. ஒன்று, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அவர் கிட்டத்தட்ட உக்ரைன் போ ரஷ்ய போரை இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்கு நிறுத்துவேன் என்று சொல்லி வந்தவர் அதை நிறுத்த முடியவில்லை. இன்னும் இழுபட்டு கொண்டுதான் போகிறது. ஹமாஸை தான் அழிப்பேன் என்று சொன்னவர் அதிலும் வெற்றி பெறவில்லை. இப்போது ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அலெக்சாண்டர் என்ற தனது தங்கள் கைதியை விடுதலை செய்து கொண்டு போயிருக்கிறார்கள். ஹூதிஸ் அமைப்பின் மீது தாக்குதல் நடத்தி முற்றாக அழிப்போம் என்றது அதுக்கு நடக்கவில்லை. ஆனால் அவருக்கு வெற்றியை கொடுத்தது ஒன்று இந்த இந்தியாவின் பிரச்சனை தான். ஒன்றில் அவர் நன்மை அடைந்தவர். இரண்டாவது நன்மை அடைந்தவர் என்றால், இந்த நன்மை அடைந்த நாடு என்றால் சீனா. இப்ப சீனா தன் ஆயுதத்தை வடிவாக பரிசோதனை செய்திருக்கிறது. ஆயுதத்தை அனைத்துலக மட்டத்தில் மேற்குலகத்தை விட தனது ஆயுதம் சிறந்தது என்பதை இலகுவாக உறுதிப்படுத்திவிட்டது சீனா. இந்த ரெண்டு தரப்பும் தான் நன்மை அடைந்தது. நீங்கள் கேட்டது போல இந்த போர் வந்து தனிவு நிலைக்கு வந்திருக்கிறதா, அல்லது இதை தணித்தார்களா, அல்லது இது ஒரு அணு ஆயுத யுத்தத்துக்கு போர் அளவுக்கு இருந்ததா என்று சொன்னால், இந்த போரை ஆரம்பிக்கும் போதே இந்தியா பாகிஸ்தானம் கேட்டிருந்தது, நாங்கள் அடிக்கிற நீங்கள் திருப்பி அடிக்காதீங்கன்னு தான் கேட்டிருந்தது. அது நான் சொல்லவில்லை, ஜெயசங்கர் கூறியதாக இப்போது இந்தியாவில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போய்கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி கூறுகிறார், ஜெயசங்கர் கூறினார் என்றால், நாங்கள் தீவிரவாதிகளின் முகாம்களை தாக்கப் போகிறோம், உங்கள் இராணுவ நிலைகள் ஒன்றையும் தாக்க மாட்டோம், நீங்கள் எங்களை தாக்காதீர்கள். அவர்கள் அதை கேட்கவில்லை என்று இவர் கூறுகிறார். அதன் இப்ப அது அதாவது புதன்கிழமை காலை அடித்தார்கள் ஏழாம் தேதி. அடித்த பிற்பாடு இந்தியா கூறியிருந்தது பாகிஸ்தானுக்கு, நாங்கள் உங்கள் இராணுவ நிலைகளை அடிக்கவில்லை, பொதுமக்களை அடிக்கவில்லை, அவர்களின் முகாம்களைத்தான் அடித்தோம், ஆயுத குழுக்களின் முகாம்களைத்தான் அடித்தோம், எனவே நாங்கள் இதோடு நிறுத்த போறோம் சண்டை. பாகிஸ்தான் கூறியிருந்தது, இல்லை நாங்கள் திருப்பி அடிப்போம். பிறகு வியாழக்கிழமையும் இந்தியா கூறியிருந்தது, இல்லை நாங்கள் இதோட நிறுத்துகிறோம், நாங்கள் இனிமேல் அடிக்க மாட்டோம் கூறியிருக்காங்க. என்னடா இந்தியாவுக்கு ஒன்று தெரிகிறதா, அவங்க அடிக்க போறாங்க, அவங்க அதற்கும் அவங்க அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. அப்ப சனிக்கிழமை அவர்கள் அடிக்க போகிறார்கள் தெரிந்து விட்டது. அப்ப இந்த நிலையில் தான் இந்தியாவுக்கு ஒன்று தெரிகிறது, ஏதாவது ஒரு எவிடன்ஸ் வேணும் நாளைக்கு காட்டுவதற்கு. இப்ப அவங்கள்ட்ட விமானம் விழுந்தது என்று சொல்லி மிக ஏராளமான எவிடன்ஸ். இப்ப ஏதாவது செய்ய வேணும் என்றதுக்காக இந்தியா அவசர அவசரமாக ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள், பிரம்மோஸ் ஏவுகணைகளை கொண்டு தாக்கி இருந்தது பாகிஸ்தான் படை நிலைகளை. அதே சமயம் பாகிஸ்தானும் இந்தியா மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி. அப்ப இந்த தாக்குதலை இரண்டு தரப்பும் எதிர்கொண்டு மேல் கொண்டு நகருமாண்டால் இல்லை, இது இவர்கள் ஆயுத அணு ஆயுத போருக்கு போயிருப்பார்கள் என்றால் அதுவும் இல்லை. ஏற்கனவே இவர்கள் போரை நிறுத்துவதற்குத்தான் நின்றார்கள். இது இருந்தாலும் இந்த போர் பாகிஸ்தான் மீண்டும் தாக்கியதும் இந்தியா தானும் தாக்க தொடங்க, இந்த போரில் பாகிஸ்தான் மீண்டும் மேலும் மேலும் தாக்கலாம் என்று இப்ப பாகிஸ்தான் இராணுவ தளபதியின் கருத்தின்படி டெல்லி வரையும் தாங்கள் ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் போனது என்று கூறியிருக்கிறார். அப்ப அவ்வாறான ஒரு நிலை போக விடாமல் தடுப்பதற்காக இந்தியா அமெரிக்கா அல்லது அமெரிக்கா அல்லது சவுதி அரேபியா, துருக்கி இந்த மூன்று நாடுகளையும் கேட்டதாக இந்த போரை நிறுத்துவது. ஆனால் பாகிஸ்தான் தான் முதலில் பேசியதாக கூறப்படும். ட்ரம்ப் இதில் என்ன கூறுகிறார் என்று சொன்னால், தான் இரண்டு நாடுகளுடன் கதைத்ததாகவும் பாகிஸ்தானுக்கு தான் மிரட்டல் விட்டதாகவும், அதாவது பொருளாதார ரீதியாக தான் வர்த்தகம் செய்ய மாட்டேன் என்று சொன்னதாகவும் அவர்கள் தங்கள் சொல் சொல்லை கேட்டதாகவும் கூறியிருக்கிறார் ட்ரம்ப். பிறகு இப்ப ஃபாக்ஸ் நியூஸுக்கு கொடுத்த செய்தியிலும் வந்து அவர் அதைத்தான் கூறியிருக்கின்றார் தாங்கள். ஆனால் அதே நேரம் பாகிஸ்தானை புகழ்ந்தும் இருக்கின்றார். பாகிஸ்தான் மக்கள் இன்டெலிஜென்டான மக்கள், அவர்களுடன் தாங்கள் வர்த்தகத்தை மேற்கொள்வோம் என்றெல்லாம் கூறியிருக்கிறார். பாகிஸ்தான் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்திருக்கிறது இந்த போரை நிறுத்த உதவியது. ஆனால் இந்தியா அதை நன்றியும் தெரிவிக்கவில்லை. அமெரிக்கா இதில் ஈடுபட்டதாகவும் இந்தியா இதுவரையில் வாயை திறக்கவில்லை. அப்ப இந்தியாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு தன்மான பிரச்சனையாக இருக்கின்றது. இப்ப இந்த போரை இந்தியா ஆரம்பித்தது வந்து அது இந்தியாவுக்கே ஒரு என்னென்று சொல்வது, பேக்வேர் ஆன மாதிரி தான்.
ஆம், நீங்கள் கூறுகின்ற காரணிகளை பார்க்கின்ற போது இந்தியா பின்னடைவு என்று கூறுகின்றீர்களா, அல்லது பலரும் கூறுகின்றார்கள் இந்தியா பின்னடைவல்ல, பல இராணுவ நிலைகளுக்கு அப்பால் தீவிரவாதிகளின் நிலைகள் தாக்கப்பட்டிருக்கின்றன, இந்தியாவின் தலை சிறந்த விமானிகள் எல்லாம் அந்த விமானங்களில் பறந்திருக்கின்றார்கள், இந்தியாவினுடைய தாக்குதல் என்பது ஒரு வெற்றி அளிக்கப்பட்ட தாக்குதல் என்று தான் இந்திய தரப்பில் கூறப்படுகின்றது. குறிப்பாக பிரதமர் மோடி அவர்களும் அதே கருத்தை தானே வலியுறுத்துகின்றார்.
ஒன்றென்றால் உலகத்திலேயே மிகச்சிறந்த விமானம் என்று கூறிய மேற்குலகத்தின் விமானத்தை கொண்டு சென்று அங்கு அந்த விமானத்தால் எதுவும் செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட ஒன்றில்ல மூன்று. இப்போது நீங்கள் பார்க்கலாம், அமெரிக்காவை தளமாக கொண்ட கிறிஸ்டின் ஃபேர், அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட், அவர் கூட கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், விமானங்கள் ஐந்து விமானங்கள் விழுந்ததை தாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். ஒன்று ஒரு விமானம் விழுந்திருந்தால் நீங்கள் ஒழிக்கலாம். ஏழு விமானங்கள் ஏழு விமானங்களும் எல்லா இடமும் சிதறி போய்த்தான் கிடக்கின்றன. எல்லா இடத்திலும் பொருட்களாகத்தான் இருக்கின்றது. பாலாக இருக்கலாம், செட்டியாக இருக்கலாம், பாராசூட்டாக இருக்கலாம், இயந்திர பகுதியாக இருக்கலாம், எஜெக்ஷன் சீட்டாக இருக்கலாம் வந்து எல்லா பகுதியிலும் சிதறி போய் தான் இருக்கு. வான் சண்டையில் வந்து கிட்டத்தட்ட வான் சண்டையில் வந்து அவங்கள்ட்ட ஒரு விமானத்தை கூட வீழ்த்த முடியவில்லை இந்தியாவின் விமானம். இந்தியா உண்மையில் தன்னை பலமாகத்தான் யோசித்தது. தன்னிடம் ரஃபேல் விமானம் இருக்கின்றது. கிட்டத்தட்ட அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விடவே அதிக விலை, ரெண்டு மடங்கு விலை கூடிய விமானம் அது இருக்கின்றது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை இருக்கின்றது என்ற எண்ணத்தில் தான் சென்றார்கள். ஆனால் அதற்கு மேல் அவர்கள் தயார்படுத்தி வைத்திருந்தது தெரியும். இப்ப ராகுல் காந்தி என்ன கூறுகிறார் என்று சொன்னால், நீங்கள் அடிக்க போகும் முதல் பாகிஸ்தானுக்கு கூறியதுதான் அவர்கள் ஆயத்தமாக இருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டையும் அவர்கள் கூறுகிறார். ஏன் அவ்வாறு கூறினீர்கள் என்றதுக்கும் இவர்களிடம் எந்த விதமான விளக்கமும் இல்லை. இப்ப ஆரம்பத்தில இருந்தே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பேட்டர்னை பாருங்க. அதாவது அந்த ஆயுததாரிகள் காஷ்மீர் பகல்கம் பகுதியில் தாக்குதல் நடத்திய பிற்பாடு இந்தியா என்ன செய்தது? தண்ணீரை நிப்பாட்டியது. அதன் பிற்பாடு இங்கிருந்த பாகிஸ்தான் முப்பது பாகிஸ்தான் அதிகாரிகளை வெளியேற்றியது, ராஜதந்திர அதிகாரிகளை. பாகிஸ்தான் மக்களை வெளியேற சொன்னது. அதே நேரம் என்ன செய்தார்கள்? பாகிஸ்தான் இருக்கிற இந்திய மக்கள் வெளியேற வேண்டும் என்றும் வெளியேற சொல்லி பாகிஸ்தான் இருக்கிற தங்களோட தூதரக அதிகாரிகளை தாங்கள் எடுத்தார்கள். ஏன் பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகளை இந்தியா வெளியேற்றினால் பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகளை வெளியேற்றும், அது தெரியும் எல்லாருக்கும். அப்ப பாகிஸ்தான் வெளியேற்றியதா இருக்கப்பா, நாங்களே எடுத்துட்டோம். அப்ப முதலே அறிவிச்சாச்சு, நீங்கள் எல்லாரும் வாங்க வேண்டும். அப்ப பாகிஸ்தான் வெளியேறினதா இருக்கா? அதே போல பாகிஸ்தான் இருக்கிற இந்திய மக்களை முதலே சொல்லியாச்சு, நீங்கள் வாங்க வேண்டாம். அப்ப பாகிஸ்தான் மக்களை வெளியேற்றியதா இருக்கா? இப்ப இதையும் பாகிஸ்தான் செய்ததா இருக்காமல் ஒரு நாடகமாகத்தான் அதை கொண்டு சென்றார்கள். இப்ப அடிக்க போகும் போதும் நாங்கள் அடிக்கிறோம், நாங்கள் நீங்க அடிக்காத என்று, நாங்கள் உங்களோட இராணுவ நிலைக்கு அடிக்கவில்லை. அதாவது தன் சொந்த மக்களை ஒரு ஏமாற்ற தாக்குதலாகத்தான் இது இருந்ததே தவிர, ஆனால் அதையும் அவர்கள் தங்களுக்கு சார்பாக பயன்படுத்தி விட்டார்கள். உண்மையா வான் சண்டை இப்ப அனைத்துலக ஊடகங்கள் எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க திரும்ப திரும்ப ஆய்வு செய்கிறாங்க என்னென்று அந்த விமானத்தை விழுத்துறார்கள். ரடார் ரடார் கைடட், ஒரு ரடார் கைடட்ல போற பிஎல் பிப்டீன் ஏவுகணை வந்து ரஃபேல் விமானத்தின் ரடாரால ஹேக் பண்ண முடியும். ஆனால் அது என்னென்று நடந்தது தெரியாது. இந்த ரஃபேல் விமானத்தில் இருக்கின்ற இருநூறு கிலோமீட்டர் அல்லது இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட ரடாரால் ஜே டென்னை கண்காணிக்க முடியும். ஆனால் அது கண்காணிக்க முடியவில்லை. எவ்வாறு நடந்தது? இப்படித்தான் உலகத்தில் உள்ள படைத்துறை ஆய்வாளர்கள் எல்லாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இது என்னென்று விழுந்தது, எவ்வாறு விழுந்தது, என்னென்று அதை வீழ்த்த முடியாது என்ற ஒரு நிலைதான். அதை எவ்வாறு வீழ்த்தினார்கள் என்பதுதான். அதிலும் ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், பாகிஸ்தான் பயன்படுத்தியது ஜே டென் என்றது பாகிஸ்தான் சீனாவும் கைவிட போற விமானம். அவங்க ஜே டுவெண்ட்டிக்கு மாறி மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பழைய விமானம். இதை இன்வென்ட்ரியிலிருந்து அகற்றுறாங்க அந்த விமானம் ஒன்று. அதை கோஆர்டினேட் பண்ணி கொடுத்த ஹெச் கியூ நைன் என்ற தரையிலிருந்து கட்டுப்பாட்டை மேற்கொள்கின்ற இந்த ரடார் ஏவுகணை தொகுதி அதுவும் பழசு, ரெண்டு தலைமுறை பிந்தியது. அதை வழிநடத்திய விமானம் அப்காஸ் விமானம் வந்து அதுவும் பழசு, அதுக்கும் ரெண்டு தலைமுறை பிந்தியது. இப்ப அதை விட அவங்கள்ட்ட ரெண்டு தலைமுறை புதுசாக வந்தது இருக்கின்றது, அதை பயன்படுத்தவில்லை. அப்ப ரெண்டு தலைமுறைகள் பிந்தைய ஏவுகணை, பிந்தைய விமானம், பிந்தைய ரடார் கட்டுப்பாட்டு தொகுதி, பிந்தைய எச்சரிக்கை விமானம், தாக்குதல் எச்சரிக்கை, இவ்வளவு இந்த இதை வைத்துத்தான் வீழ்த்தி இருக்கிறார்கள் என்னும் போது, அப்ப இத்தனையும் வைத்துக் கொண்டு இந்தியாவின் மிக நவீன ஆயுதங்கள், இந்தியாவில் இருக்கிற ரஃபேல் விமானம் தான் இந்தியாவின் அதிநவீன விமானம். அடுத்தது சூ தேர்ட்டி அதுவும் விழுந்தது. மிராஜ் டூ தௌசண்ட் அது பழசு, மிக் டுவெண்ட்டி நைனும் அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த விமானங்கள் விழுந்தது. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அடித்தது என்று அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் அதாவது பத்தாம் தேதி இடம்பெற்ற சமரை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த மெப்பை பார்த்தீர்கள் என்று சொன்னால் J F seventeen Thunder three block three அது வந்து இந்திய வான் பரப்புக்குள்ள வந்துதான் அடிச்சுட்டு போயிருக்குது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். அப்ப எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் என்ன என்னென்றால் பிரச்சனை என்னென்றால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து இந்தியாட்ட மட்டும் இல்லை, சீனாட்ட இருக்கிறது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். அப்ப பாகிஸ்தானுக்கு சீனாட்டை அக்சஸ் பண்ணும், அது பலம் பலவீனத்தை பாகிஸ்தான் இலகுவாக அறிந்து கொள்ளும். அதே போல எஃப் சிக்ஸ்டீன் அமெரிக்காண்ட அது பாகிஸ்தான்ட்ட இருக்கிறது. பாகிஸ்தான்ட்ட இருந்து அவங்கள அதை அறிந்து கொள்வாங்க. அது மட்டுமில்லாத துருக்கி பாகிஸ்தானுக்கு உடனடியாக பல நாடுகள், துருக்கி உடனடி முன்னூற்றி ஐம்பது ஆளில்லாத தாக்குதல் விமானத்தை ஒரே இரவில் கொண்டு இறக்கி இருந்தது. அதனால் தான் அவர்கள் தாக்குதலை நடத்தினார்கள். இப்போதும் பல விமானங்களை, அந்த வீழ்ந்த விமானங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்டை பயன்படுத்தியதாக கூறியிருக்கிறது இந்தியா அதற்கு அந்த தாக்குதல் தடுப்பதற்கு. ரஷ்யா கூட பெருசாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்டை பயன்படுத்துவதில்லை, அது செலவு கட்டுப்படியாக. ஆனால் இவர்கள் அதை கூட பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்னும் போது போரை தாங்குற சக்தியை அவர்கள் இல்லை என்பது தெரி தெரிகின்றது. ஒரு நாலு நாள் போடுறான், நாலே நாள் நாலு நாள்ல போர் முடிஞ்சுது.
ஆம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், விடுதலை புலிகளின் காலத்தில் விமானத்தை பயன்படுத்தியிருந்தார்கள் விடுதலை புலிகள் தாக்குதலுக்காக. குறிப்பாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் மீது அவருடைய தாக்குதல் இருந்தது. அந்த விமானத்தை கண்காணிப்பதற்காக இந்திய தரப்பால் ரடார் உதவி வந்து வவுனியாவில் வழங்கப்பட்டிருந்தது.
வவுனியா ஜோசப் இராணுவ முகாமை மையப்படுத்தி அந்த ராடார் பொருத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட அந்த ராடார் பொருத்தப்பட்ட பின்னரும் விடுதலை புலிகளின் விமானங்கள் தென்னிலங்கையின் இராணுவ இலக்குகள் மீது துல்லியமான தாக்குதல்களை தொடர்ந்தது. உங்களுக்கு அந்த காலப்பகுதி ஞாபகம் இருக்கு. இப்போது அவர்கள் கூறுகின்ற அவர்கள் அதாவது அப்படி பார்த்தால் இந்தியாவின் விமானப்படை தொடர்பான அல்லது விமான கட்டமைப்பு என்பது ஒரு பலவீனப்பட்டிருக்கின்றது. அன்று விடுதலை புலிகளின் அந்த இலகு ரக விமானத்தையே கண்காணிக்க முடியாத இந்தியாவின் ராடார் கருவிகள் இன்றும் அதே நிலையில் தான் இருக்கின்றது என்றால் உண்மையில் ஒரு இராணுவ சமநிலையில் அங்கிருக்கக்கூடிய விமானப்படை என்பது ஒரு பலு குறைந்த அளவில் இருப்பதாக பார்க்கிறீர்கள்.
உண்மைதான். என்னென்று சொன்னால் நீங்கள் பார்க்கலாம், ஏனென்றால் இப்ப இஸ்ரேல் அமெரிக்கா இவ்வளவு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த நாடாக இருக்கிறது. அமெரிக்கா என்ற அத்தனை ஆயுதங்களும் இஸ்ரேலிடம் இருக்கு. ஹூதிஸ் என்ற அமைப்பு வந்து உலகிலேயே வறுமையான ஒரு வறுமையான ஒரு நாடு, வறுமையான ஒரு அமைப்பு. அவர்கள் நீங்கள் பார்க்கலாம், அவர்கள் இந்த படை அணிகள் போய் சில பேருக்கு ஸ்லிப்பர் கூட இல்லை, வெறுங்காலுடன் தான் நடப்ப நடந்து போவார். ஆனால் நாங்கள் இப்ப கதைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் கூட இஸ்ரேலின் வான்பரப்பு பென்கோரியர் வான்படைத்தளம் மூடப்பட்டிருக்கிறது என்றால் ஏவுகணை வந்து விழுந்து கொண்டிருக்கிறது. தகவல் கோபுரத்துக்கு அண்மையில் கூட விழுந்தது. இஸ்ரேலிடம் இருக்கின்ற ஏவுகணை பாதுகாப்பு உங்களுக்கு தெரியும், டேவிட் சிலின் இருக்கின்றது, அது இஸ்ரேலின் தயாரிப்பு முதலாவது கட்டம். இரண்டாவது அரோ, அது தாண்டினால் பேட்ரியாட், அது தாண்டினால் தாட். இவ்வளவும் இருந்தும் அவர்களால் தடுக்க முடியவில்லை. இந்தியாவை பொறுத்தவரையில் இப்ப நீங்கள் கூறியது போலதான் இந்தியா எல் நினைக்கிறேன் எல் த்ரீ நினைக்கிறேன், அந்த நம்பர் மறந்து போச்சு, அந்த ரடாரை தான் கொடுத்திருந்தது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. அது மட்டுமில்லை, இக்லா வகை ஏவுகணை லோஞ்சர்களையும் கொடுத்திருந்தது, தோளில் இருந்து இயக்குகின்ற ஏவுகணைகளையும் கொடுத்திருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இப்பையும் போட்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருப்பி இலங்கை ராணுவம் இன்வென்ட்ரி எடுக்க இந்தியா தந்த ஏவுகணை இல்ல, இன்னும் ஐம்பத்தி நாலு ஏவுகணை இயங்கக்கூடிய நிலையில் இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். அதே ஏவுகணையைத்தான் இப்போது முப்பது மில்லியனுக்கு எண்பத்தஞ்சு லோஞ்சர்களை ரஷ்யாவிடமிருந்து போன மாதம் சண்டை பாகிஸ்தான் அடிக்க போகுது என்ற உடனே இந்தியா அவசரமாக எமர்ஜென்சியாக வாங்கியிருந்தது, இலங்கை அரசுக்கு கொடுத்தது. அப்ப நான் என்ன கூறுகிறேன், நீங்கள் புரியுது போலதான் ரடார்களையும் இந்தியா கொடுத்திருந்தது, ஏவுகணைகளையும் கொடுத்திருந்தது விடுதலை புலிகள் என்ற விமானத்தை சுடுவதற்கு. இருந்தாலும் தாக்கினார்கள். என்னும் போது என்னென்றால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கவுண்டர்
அதில் அவதானிக்கப்பட வேண்டிய விடயம், விடுதலை புலிகள் தரப்பிடம் இருந்த விமானம் என்பது இலகு ரக விமானங்கள், அதிநவீன விமானங்கள் அல்ல.
உண்மை
இலகு ரக விமானங்களையே சமாளிக்க முடியாத ஒரு இந்தியாவின் படைத்துறை என்பது பாகிஸ்தானை சமாளிக்குமா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய வினா.
உண்மை உண்மைதான். நாங்கள் இந்த மிராஜ் டூ தௌசண்ட் கூட எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய இராணுவம் விடுதலை புலிகளுக்கு சமர் ஆரம்பித்த பிற்பாடு எல்லா மக்களும் ஆலயங்களில் தான் இருந்தார்கள். அப்போது சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது அந்த தேவாலயங்களிலும் கோயில்களிலும் இருந்த மக்களை விரட்டுவதற்காக மிராஜ் டூ தௌசண்டை பதிவாக ஓடி சென்றார்கள். பயங்கர இரைச்சலுடன் போகும். ஆனா இவ்வாறு மக்களை, தமிழ் மக்களையும் அப்பாவி மக்களையும் மிரட்டுற மாதிரி பாகிஸ்தானிடம் போய் இருக்கிறார்கள். அவங்க நல்ல பாடம் படிப்பிச்சிருக்கார்கள். அதான் அந்த பிரச்சனை என்னவென்று சொன்னார். முதல் இந்தியாவின் ஒரு ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், தான் மட்டும்தான் சிறந்தவன் உலகத்திலே என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமாக இருக்கு. அதுதான் இந்த தோல்விக்கான காரணமாகவும் இருக்கு. இப்பயும் பாருங்கள், அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், பாகிஸ்தான் ஒரு பகுதியை, பலுசிஸ்தான் பகுதி, அந்த பகுதியை வந்து தனிநாடாக ஒரு அமைப்பு கோரி இருக்கின்றது, அதற்கு இந்தியா ஆதரவு வழங்குகிறது என்று பப்ளிக்காக கூறுகிறார். உங்கள் தேசத்தில் வந்து சுட்டால் அது உங்கள் இறமையை மீறியதாக இருக்கும். அவங்க தேசத்தில் போய் தனிநாடு அமைக்கிறார்கள், அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதை அவர்கள் அதுக்காக உங்களுக்கு மேல் அவங்க அடிக்கவும் இல்லை, அவங்க அதை பற்றி பேசவும் இல்லை. ட்ரெயினை கடத்தினார்கள் கிட்டத்தட்ட முன்னூறு பேர்கள். அதை பாகிஸ்தான் இந்தியாவை நோக்கி கையை காட்டியது. ஆனால் எதுக்கும் சொல்லவில்லை, தாக்குதல் நடத்துவதாகவும் இல்லை. இப்ப ஒரு இறமை உள்ள நாடு, இப்ப நீங்கள் பார்க்கலாம், ஈரான் அடித்தது பாகிஸ்தானில் இருந்த ஒரு தீவிரவாத முகாம், பாகிஸ்தான் திரும்ப அடித்தது. அடுத்த ஆனால் ஈரானுக்கும் பாகிஸ்தானும் நல்ல நட்பு சிநேகபூர்வமாக தான் இருக்கிறார்கள். அடித்த பிற்பாடு அவர்கள் இருவரும் போய் கதைக்கிறார்கள். அடுத்த அடுத்த நாளே பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சர் ஈரான் வெளிவிவகார அமைச்சரோட நாங்கள் ஈரான்ல தான் இருக்கிறார். ஆனால் அது ஏன் என்று சொன்னால் அது அவங்க தங்கள் இறமை உள்ள நாடு, அது பொலிட்டிக்கல் ரீதியாக அவங்களுக்கு அது சென்சிட்டிவானது. ஒரு நாடு தங்கள் நாடு மீது தாக்குதல் நடத்தும். இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை? இந்தியாவுக்கு அது உண்மையில் ஒரு அரசியல் ரீதியாக, தன் அரசியல் ரீதியாக இந்தியாவுக்கு அதனை தன்னுடைய செல்வாக்கை உயர்த்துவதற்கு தான் இந்தியா அதனை மேற்கொண்டது. அதனை மேற்கொள்ளும் போது இந்தியா கடுமையான தந்திரங்களை மேற்கொண்டது. அதாவது தாங்கள் பாகிஸ்தானுக்கு முன்னால் முன்னால் அறிவித்திருந்தது, தாங்கள் திருப்ப தாக்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தது. அப்படி இருந்தும் அவங்க பதிலடி கொடுத்ததுதான் மிகப்பெரிய இந்த இந்த போரின் போக்கியை மாற்றிவிட்டது. இப்போ சீனாவின் வெளிவிவகார அமைச்சர் என்ன கூறுகிறார்? இந்தியா தண்ணீரை நிறுத்தி வைத்திருக்கிறது. அவர் ஒன்றை கூறினார், தண்ணீரை போர் காரண போரை காரணம் காட்டி நிறுத்தி இருந்தால் அது போர்க்குற்றம், அது இல்லாமல் சும்மாக நிறுத்தி இருந்தால் அது வந்து மனிதாபிமான குற்றம். இரண்டு குற்றமும் நாங்கள் குற்ற அதாவது போர்க்குற்றத்தை இந்தியா மீது கொண்டு வரலாம். அதே சமயம் சீனாவில் இருக்கின்ற திபெத்தில் இருக்கின்ற வருகின்ற தண்ணீரை கூட அவங்க நிறுத்தலாம் என்ற ஒரு நிலை தர்ம சங்கடமான நிலையாகத்தான் இருக்கிறது. இப்போது அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை இப்போது ஆப்கானிஸ்தானுக்கான பொருட்களை பாகிஸ்தானுக்கு கூட அனுப்புவதற்கு இந்தியா அந்த அந்த கேட்டை இப்போது திறந்து விட்டார்கள் என்று சொன்னால் பொருளாதார ரீதியாக இந்தியாவை பொறுத்தவரையில் சமாளிக்க முடியாது. இப்ப பாருங்கள், அப் ஆப்பிள் நிறுவனம், நாங்கள் இதில் கதைக்கும் போதே என்ன கூறியிருந்தோம், அதாவது இந்த போர் வந்து இந்தியாவின் முதலீடுகளை நிறுத்தும், இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு பாதகமாகத்தான் அமையும் என்று. இப்ப இந்தியாவிலிருந்து கதைக்கிற யூடியூப்காரர் அல்லது இந்தியாவிலிருந்து கதைக்கிற ஊடகவியலாளர் மாதிரி நாங்கள் இந்தியாவை அப்படியே நீதான் அடிக்கலாம் அதெல்லாம் என்று சொல்லி சும்மா உசுப்பேத்தி அந்த நாட்டை அழிஞ்சு போற அளவுக்கு நாங்கள் கதைக்கிறோம். நாங்கள் ஒரு என்ன ஜதார்த்தமோ அதைத்தான் பேசுவோம். அப்ப இப்ப ட்ரம்ப் என்ன கூறியிருக்கிறார், ஆப்பிள் நிறுவனத்தின் சிஇஓவை கூப்பிட்டு டிம் குக்கை, அதாவது சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு போற அந்த ப்ராஜெக்டை நிறுத்த சொல்லிவிட்டார். என்றால் அவங்கள் வந்து தங்களோட முதலீட்டுக்கு ஆபத்து வருமோன்னு தான் பார்ப்பாங்க, ரிஸ்க் அசஸ்மெண்ட் செய்வாங்க. இப்ப இந்தியாவில் இவ்வாறு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு முருகல் நிலை இருக்கிறது என்று சொன்னால், அந்த பெரிய நிறுவனம் வந்து தன் முதலீட்டை கொண்டு போய் அதுக்கு அங்கு போடாது. அப்ப இது வந்து இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, படைத்துறை ரீதியாக மூன்று ரீதியாகவும் இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது உலக ஆதரவு, இப்ப சில மேற்குலக ஊடகங்களை பார்த்துக்கிட்டு அவங்க கேட்கிறாங்க, இந்தியா இந்த போரில் இந்தியா ஏன் தனித்து விடப்பட்டது என்ற கேள்வி. இந்தியாவுக்கு சரீர உதவியை நேரடியாக வழங்க முன் வந்த ஒரே ஒரு நாடு ஆப்கானிஸ்தான், தலிபான் தான். இஸ்ரேல் ஆதரவு கொடுக்கிறேன் என்றால் சொன்னது, வேறு ஒன்றும் சொல்லவில்லை. அமெரிக்கா இந்தியா பக்கம் வரவே இல்லை. இந்தியாவுக்கு அதுவும் ஒரு பிரச்சனை. இந்தியா தன்னையும் பாகிஸ்தானையும் அமெரிக்கா சமமாக பயன்படுத்தியது அல்லது பார்த்தது என்று சொல்லதும் ஒரு சொன்னதும் ஒரு பிரச்சனை. இத்தனைக்கும் இந்தியா வந்து ஐநாவின் பாதுகாப்பு சபையில் வீட்டோ பவரை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அப்ப பாதுகாப்பு சபையில் வீட்டோ பவர் வேண்டும் என்ற ஒரு கனவு இருந்தது நரேந்திர மோடி அவர்கள். அதையும் அதே சமயம் இந்த அமெரிக்காவுடன் ஒரு பேரம் பேசும் வரியில் சலுகையில் ஒரு பேரம் பேசுவதற்கான ஒரு எண்ணமும் இருந்தது. இவை எல்லாவற்றுக்கும் தனது பலத்தை காட்ட வேண்டும் என்றுதான் இந்த தாக்குதலில் இறங்கினார்கள். ஆனால் அது முற்று முழுதாக பேக் ஃபேராக போய்விட்டது. அந்த தாக்குதலுக்கு பின்னர் ட்ரம்ப் கூறியிருக்கிறார், இந்தியா அமெரிக்காவின் பொருட்களின் வரியை ஜீரோவாக குறைத்து விட்டது. இப்ப ஜெயசங்கர் கூறியிருக்கிறார், இந்தியா வெளியுறவு அமைச்சர், நான் அவ்வாறு நாங்கள் அவ்வாறு கதைக்கவில்லை. ஜேடி வேன்ஸ் வந்த போது இரு தரப்பும் பேசு பேசுவோம் என்றுதான் கூறினோமே தவிர யாரும் இங்கே ஜீரோ என்று சொல்லவில்லை. இப்ப என்னென்று சொன்னால் இந்த தாக்குதல் நீங்கள் பாருங்கள், பொருளாதார ரீதியாக சரி, ராஜதந்திர ரீதியாகவும் சரி, இனி வரும் காலத்தில் இந்தியாவுக்கு ஐக்கிய நாடு சபையின் பாதுகாப்பு சபையில் வீட்டோ அதிகாரம் கொண்டு ஒரு பெர்மனன்ட் உறுப்புரிமை கிடைக்குமானால் அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏனென்று சொன்னால் இப்போது பாகிஸ்தான் இதற்கு கடுமையாக எதிர்ப்பைத்தான் தெரிவிக்கும். அடுத்ததாக சீனா பாகிஸ்தானுடன் நிற்கின்றது. அப்ப சீனாவை மீறி, சீனா ஏற்கனவே அதில் ஒரு வீட்டோ பவர் உள்ள நாடு, சீனாவை மீறி இந்தியாவால் வர முடியாது. முற்று முழுதாக இந்தியாவின் அரசியல் மட்டுமல்ல, பிராந்திய மேலாண்மையும் இந்த போருடன் முடிவுக்கு வந்துவிட்டது.
பிராந்திய மேலாண்மை இந்த போருடன் முடிவுக்கு வந்துவிட்டதென்றால் ஆசிய பிராந்தியத்தில் ஒரு முதன்மையாகவும் வளர்ந்து வரும் வல்லரசாகவும் தொழில்நுட்பத்தில் முன்னுரிமையிலும் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய இனி வருகின்ற எதிர்காலம் என்பது எந்த நிலையிலிருந்து ஆரம்பிக்கப் போகின்றது?
உண்மையில் என்னென்று சொன்னால், இப்ப சீனாவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதார ரீதியாக முன்னகர வேண்டும் என்று சொன்னால் முதலில் இந்த யுத்தங்களை நிறுத்த வேண்டும். இப்ப என்னடா போர், இப்ப அமெரிக்கா ஏன் இவ்வளவு பிரச்சனைக்கு சிக்கி நிற்கிறது என்று சொன்னால் போர் போர் என்றதிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு ட்ரில்லியன் டாலர்கள் கடன். இப்போ மூடி என்ற ரேட்டிங் ஏஜென்சி வந்து இந்த வாரம் அமெரிக்காவின் ட்ரிபிள் ஏ என்ற கிரெடிட் ஏஜென்சியிலிருந்து ஏ டபுள் ஏ ஒன் என்று மாற்றி இருக்கிறார், தரமிறக்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு அமெரிக்கா சந்தித்த மிக ஒரு தரவிறக்கம் இது. அமெரிக்காவின் கிரெடிட் வந்து அதாவது பிரஸ்டீஜ் என்றுதான் கூறுவார், கோல்டனா தான் இருக்கு, அதை தரமிறக்கி இருக்கிறார்கள் என்றால் அதற்குரிய முக்கிய காரணம் போர். சீனாவை பொறுத்தவரை நீங்க பாருங்கள், எந்தவித ஒரு போரிலும் அவர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டதாக இல்லை. ஏனென்று சொன்னால் அது போர் என்று போய்விட்டால் நாட்டின் உறுதித்தன்மை பாதிக்கப்படும், அது முதலீட்டாளர்களை அங்கு வரவழைக்காது, அது மிகப்பெரிய பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீ இலங்கையிலும் தான் நடந்தது, போருக்குள் போய்தான் அந்த பொருளாதாரமே அழிந்தது. ஆனால் இந்தியாவை பாருங்கள், சுற்றவர எதிரிகள். இப்போது பங்களாதேசம் இந்தியாவின் கையில் இல்லை. பங்களாதேசத்தில் பாகிஸ்தானும் சீனாவும் இணைந்து மிகப்பெரிய ஒரு வான்படை தளத்தை கட்டுவதாக கூறியிருக்கிறார். பங்களாதேசத்திலிருந்து வருகின்ற ஏற்றுமதி பொருட்களை இப்போது இந்தியா தடை செய்திருக்கின்றது. இந்தியாவின் துறைமுகங்களை பாவிக்க கூடாது என்று கிட்டத்தட்ட எழுநூறு மில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்கள் அதற்குள்ளால் செல்கின்றன. இப்ப பாகிஸ்தானுக்கான ஏற்றுமதி கூட இந்தியாவிடம் விழுந்து விட்டது. கிட்டத்தட்ட sri lanka, துபாய் என்று சொல்லி மூன்றாம் தரப்பு நாடுகளினூடாக கூட பத்து பில்லியன் டாலர்களை இந்தியா அதற்குள்ளால் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தது. அடுத்ததாக ஆப்கானிஸ்தானுக்கான வர்த்தகம் பாகிஸ்தானுக்குள்ளால் தான் போகிறது. இப்போது துருக்கி, இப்ப துருக்கியுடன் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப இந்தியா, அதாவது துருக்கிக்கு அமெரிக்கா என்ன செய்திருக்கின்றது, துருக்கி மீதான ஆயுத கட்டுப்பாட்டு தடையை இந்த வாரம் நீக்கி இருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் பெறுமதியான எஃப் சிக்ஸ்டீன் நாற்பது எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை வழங்குவதற்கு அமெரிக்கா ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அதை இந்தியாவின் முன்னணி ஊடகங்கள் எப்படி போடுகிறது என்று சொன்னால், ஆன்டி இந்தியன் துருக்கி என்றுதான் போடு போடுகிறார்கள். அதாவது இந்தியாவுக்கு எதிரான துருக்கிக்கு அமெரிக்கா இராணுவ தடையை நீ ஆயுத விற்பனையை கான தடையை நீக்கி இருக்கிறது என்று. பாகிஸ்தானுக்கு இப்போது நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியான எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் தரம் உயர்த்தலுக்கு அமெரிக்கா இந்த வாரம் அனுமதி வழங்கி இருக்கின்றது. இப்ப என்னென்று சொன்னால், இப்ப பாகிஸ்தானுக்கு இந்த சண்டையின் போது கூட சீனா உதவியாக நின்றது, துருக்கி நின்றது, கிட்டத்தட்ட அசர்பைசான் நின்றது, கிட்டத்தட்ட எட்டு நாடுகள் நின்றன. இந்தியாவும் தனித்து விடப்பட்டதாகத்தான் இருக்கிறது என்று சொல்லும் போது வெளிவார கொள்கை கூட, இந்தியா வெளிவார கொள்கை, இதை நாங்கள் தமிழர் தரப்பாக இருந்து கூட நாங்கள் பல தடவை கூறியிருக்கின்றோம். இந்த ஈழத் தமிழர் என்ற பிரச்சனையில் கூட இந்தியா வெளிவார கொள்கை தான் முற்று முழுதான அந்த பிரச்சனைக்குரிய காரணமாக இருந்தது. இப்போது அந்த வெளிவார கொள்கை வந்து இந்தியாவை இந்த உலக மட்டத்தில் தனிமைப்படுத்தி இருப்பதாகத்தான் பார்க்கலாம்.
இப்படி தனிமைப்படுத்தப்பட்டதை இந்தியா உணர்ந்திருக்கின்றதா? இந்த தனிமை நிலை தொடர்ந்தால் இந்தியாவுக்கு ஆபத்தென்று உணராமலே இந்தியா இருக்கின்றதா? அல்லது இதனையும் கடந்து பயணிப்பதற்கு இந்தியாவிடம் வேறு ஏதாவது மூலோபாயம் அல்லது உத்திகள் இருக்கின்றதா?
தற்போதைய நிலையில் உண்மையா நல்ல கேள்வி. ஏனென்றால் இதை கடந்து உண்மையில் பயணிக்க வேண்டும், மூலோபாயம் வேண்டும், ஸ்ட்ராட்டஜி வேண்டும். அதுதான் பிரச்சனை. இந்த போரில் கூட இவர்களிடம் எந்தவித ஸ்ட்ராட்டஜியும் இல்லை. போரின் போ போருக்கு போவதால் ஏற்பட போகின்ற ராஜதந்திர பொருளாதாரத்தை பற்றி சிந்திக்க வேண்டியது ஒன்று, அதை சிந்திக்கவில்லை. சரி, போரில் ஈடுபட்டவர்கள் எதிரிடம் என்ன ஆயுதம் இருக்கின்றது, எந்த ஆயுதத்தை நாங்கள் சந்திக்க போகிறோம், அதை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்ற திட்டம் இருந்ததா என்றால் அதுவும் இல்லை. இதை நான் கூறவில்லை, மேற்குலக படைத்துறை வல்லுநர்கள் அதனால் தான் கூறுகிறார்கள். அதாவது ஒருவர் கூறுகிறார் என்னென்றால், ஜே டென்னில் இருந்து வருகின்ற பி எல் பிப்டீன் ரக ஏவுகணைகளை தடுப்பது எப்படி என்று அவர்கள் யோசிக்கவில்லை. தங்கள் விமானத்தில் இருக்கின்ற ஏவுகணையால் எவ்வாறு இது முகாம்களை தாக்குவது என்பதில் தான் கவனமாக இருந்தார். தங்கள் விமானத்தை ஏவுகணை தாக்கும் என்று கூட ஒரு சிந்தனை அவர்களுக்கு இருக்கவில்லை என்றுதான் அவர்கள் கூறுகிறார். அப்ப போரியல் ரீதியாகவும் எந்த ஒரு வியூகமும் இல்லை. அதே போல வெளிவிவகாரத்துறை தொடர்பாகவும் எந்த ஒரு வியூகமும் இல்லை. இப்ப பாருங்கள், இந்தியா எத்தனை ஆயுதத்தை கொண்டு போயிருக்கிறது? இஸ்ரேலின் ஆள் இல்லாத தாக்குதல் விமானம், பிரான்சின் ரஃபேல், ரஷ்யாண்ட எஸ் you thirty, ரஷ்யாண்ட மிக் டுவெண்ட்டி நைன், பிரான்சின் மிராஜ் டூ தௌசண்ட், அதே போல அமெரிக்காண்ட ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள், எல்லா நாட்டின் வெல்லரசின்டையும் தான் கொண்டு போயிருக்கு. அவங்க தங்கி நின்றது தனியே சீனாவின் ஒரே ஒரு ஆயுதம். சரி, இந்த உத்தரை நாடுகளும் இருந்தது. ரஷ்யா கூட ஒரு, அதாவது இந்தியாவின் ஒரு முன்னணி ஆய்வாளர் கூறுகிறார், ரஷ்யா கூட இந்தியாவுக்கு உதவி செய்ய வரவில்லை, அமெரிக்காவும் வரவில்லை, இஸ்ரேலும் வரவில்லை, ரஷ்யாவும் வரவில்லை, யாரும் வரவில்லை. இப்ப துருக்கி கொண்டு வந்து ஆயுதத்தை இறக்கியது போல, சீனா அங்கு நின்றது போல, அசர்பைசான் பாகிஸ்தானோட நின்றது போல யாரும் வரவில்லை. அமெரிக்கா கூட பாகிஸ்தானை ஒன்றும் கூறவில்லை பாகிஸ்தானுக்கு எதிராக. காஷ்மீர் பிரச்சனையில் அமெரிக்கா தான், ட்ரம்ப் அவர்கள் தான் அந்த பிரச்சனையை அமெரிக்கா இரு நாடுகளுக்கும் இடையில் பரஸ்பர, அதாவது சமாதான உடன், அதாவது நடுவராக செயற்படும், இப்போது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான பிரச்சனையில் நடுவராக இருப்பது போல செயற்படும் என்று கூறியதே இந்தியாவுக்கு மிகப்பெரிய அவமானமாக இந்தியா பார்க்கிறது. என்று சொன்னால் கடந்த எழுபது வருடமாக இந்த காஷ்மீர் பிரச்சனையை தாங்கள் தாங்கள் தான் கையாட்டம் வெளியாட்ட தலையீடுகளை அதற்கு ஈடுபடுத்தவில்லை என்று. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் கூட இந்த காஷ்மீர் பிரச்சனை தொடர்பாக பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இந்தியா அதை கடுமையாக எதிர்த்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் ஒன்று மட்டும் புரியவில்லை என்றால், இவர்கள் நீங்கள் கேட்டது போல வெளிவார கொள்கை அல்லது இவர்களின் வியூகம் என்னென்றால், அதாவது இந்தியா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு என்று எவ்வாறு தன்னை கருதுகிறது என்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதாவது அமெரிக்கா சரி, உங்களோட உங்களை காப்பாற்றி விட்டிருக்கிறது அமெரிக்கா, அதற்கு ஒரு நன்றி கூறிய கூறியதாகவும் இல்லை. சரி, அடுத்ததாக அமெரிக்கா இந்த காஷ்மீர் பிரச்சனையில் அல்லது இந்த போர் நிறுத்தத்தில் நடுநிலைமையாக வந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றுதான் கேட்கிறேன். ஏனென்றால் ரஷ்யா கூட, ரஷ்யா உங்களுக்கு தெரியும் உலகத்தில் ஒரு மிக ஒரு சூப்பர் பவர், ரஷ்யா கூட உக்ரைன் பிரச்சனையில் அமெரிக்கா நடுநிலைமை வரும்போது ஏற்றுக்கொள்கிறது, அந்த பிரச்சனைக்கு ஏற்றுக்கொள்கிறது, கூப்பிடுறது, கதைக்கிறது, அவர்களுக்கு அவர்களுக்கு நன்றியுடையவர்களாகத்தான் இருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் அவர்களுக்கு அவர் அதில் ஈடுபட்டாரோ இல்லையோ, ஆனால் அதாவது ஐந்து மணிக்கு போர் நிறுத்தம் வரும், இரண்டு நாடுகளும் போரை நிறுத்திவிட்டது என்று அவர் கூறினார். அதன்படிதான் நடந்தது. இல்லை, நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு போகவில்லை என்று இந்தியா கூறவில்லை, நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு வரமாட்டோம் என்று கூறவில்லை, அல்லது இந்தியா எங்களுக்கு இந்த நிபந்தனைகள் வச்சால் தான் வருவோம் என்று கூற, நிபந்தனையற்ற சரணடைவு ரெண்டு பகுதியும் தான் நிபந்தனை. இப்ப ரஷ்யா கூட உக்ரைன் சமரில் மார்க்கோ, இப்ப உங்களுக்கு தெரியும், கடந்த வெள்ளிக்கிழமை ஈஸ்டன்புல்லில் பேச்சுக்கு வார்த்தை இடம்பெற்றிருந்தது, இஸ்தான்புல் டூ பாயிண்ட் ஜீரோ என்று சொல்வார்கள். அதுக்கு பிறகு மார்க்கோ ரூபியோ ரஷ்யா அமெரிக்காவின் வெளிவிவகார அமைச்சர் கூறியிருந்தார், இந்த பேச்சுவார்த்தை தொடர்ச்சியாக இப்படி நடந்து கொண்டு போறது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கு, இதை முடிக்கணும், இப்படி நெடுக பேசிக் கொண்டிருக்க முடியாது என்று கூறும். ஏன் நிபந்தனைகள், ரஷ்யா வைத்திருக்கின்ற நிபந்தனைகள், உக்ரைன் வைத்திருக்கிற நிபந்தனைகள். ஆனால் அப்படி ஒரு நிபந்தனைகள் இங்க நீங்க பார்த்தீர்களா? யாராவது நானே தேடி பார்த்தேன், எனக்கே ஆச்சரியம்.
அஞ்சு மணிக்கு அமெரிக்கா அறிவிக்குது, அஞ்சு மணிக்கு போர் நிற்குமா நிற்க மாட்டா, அஞ்சு மணிக்கு நின்றுட்டுது. ஒருத்தரும் ஒரு துப்பாக்கி சூடும் சுடவில்லை என்று சொன்னால் இயலவில்லை என்றுதான் அதன் அர்த்தம்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கியமான விடயங்கள், பாகிஸ்தான் இந்தியாவினுடைய யுத்த களமுனையில் தற்போதைய நிலவரங்களும் முடிவுகள் எடுப்பதில் எழுந்திருக்கக்கூடிய முக்கியமான அல்லது ரகசியமான முடிவுகளும் என்று பல முக்கியமான தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் இரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.